Kurukku Siruthavale, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே. உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துதாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசிர் கசிய, உன்னால சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனது. அட ஆத்தோட விழுந்த இலை அந்த ஆத்தோட போவது போல் நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதே. அட காலம் மறந்து காட்டு மரமும் பூக்கிறதே. Kurukku Siruthavale, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே. உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துதாயே. கம்மஞ்சங்க விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சி ஒரு திரியே, கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே ஒரு மொழி சிரிச்சு பேசறியே. வாய் மேல வாய வச்சு வார்த்தைகளை உரிச்சு புட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடிவும் போல சிவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே. Kurukku Siruthavale, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுதாயே. உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துதாயே. ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணியே, உம்முதுகு தொளிச்சு வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவனே. மழையடிக்கும் சிறு பேச்சு, வெயிலடிக்கும் ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடன் வரக்கூடுமோ?
உசுர் என்னோட இருக்கையிலே நீ மண்ணோடு போவதெங்கே? அட உன் ஜீவனில் நான் இல்லையா? கொல்ல வந்த மரணம் கூட குழம்புமையா? குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் உன்னை கொஞ்சம் பூசுவையா? உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துவையா?